ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது, அதுக்கு முன்கூட்டி இந்த மாதிரி ஒரு மக்களை கவரக்கூடிய ஏதாவது திட்டங்களை அறிவிப்பாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் அதையெல்லாம் தாண்டி என்னன்னு சொன்னாங்கன்னா, தற்போது துணை முதலமைச்சரா இருக்கிற உதயநிதி ஸ்டாலினை வந்து முதலமைச்சரா அறிவிக்க போறாரு அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல ஒரு பரபரப்பான தகவல்கள் அவங்கவுங்க சிந்தனைக்கு இதுக்கு தகுந்த மாதிரி வந்து தகவல்களை பதிவிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி, அதாவது சென்னையில இருக்கிற அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல வந்து இந்த நிகழ்ச்சி வந்து தொடங்குச்சு. இன்னைக்கு காலைல தொடங்கின உடனே பாத்தீங்கன்னா அந்த என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரும்பின் தொன்மை அப்படிங்கிற தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை சார்புல வெளியிடப்பட்ட அந்த இரும்பின் தொன்மை புத்தகத்தை வந்து வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கீழடி திறந்த வெளி அருங்காட்சியகம், அது மட்டும் இல்லாம கங்கை கொண்ட சோழபுரத்தோட அருங்காட்சியகம் ஆகியவற்றுக்கு வந்து அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.